நீங்க எல்லாம் மன்னிக்கணும். ஏன்னா காலையிலிருந்து பல தொகுதிகள் பல பகுதிகளுக்கு நான் சென்றிருக்கின்றேன். இங்கே மேடையில் இருக்கின்ற அனைத்து கூட்டணி கட்சியின் நிர்வாகிகளுக்கும் இங்கே இவ்வளவு காலமாக காத்துக்கொண்டு வெற்றி நிச்சயம் என்று முழக்கத்தோடு வருகை தந்திருக்கின்ற என் தம்பிகளே, என் தங்கைகளே, பெரியவர்கள், தாய்மார்கள், உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசன் பணிவான வணக்கங்கள். நடைபெறுகின்ற மக்களவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் கடலூர் நாடாளுமன்ற தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றி வேட்பாளர் இதோ இரு கரங்களை கூப்பி எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று சொல்லுகின்றார் நம்முடைய தங்கர்பச்சான், நம்முடைய தங்கர்பச்சான், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர், உங்களுக்கு நன்றாக அறிமுகமானவர், உலக அளவில் புகழ் பெற்றவர், நம் இனமான காவலர், சமூக நீதி போராளி, மருத்துவர் ஐயாவால் நிறுத்தி வைக்கப்பட்டவர் தங்கர்பச்சான் அவர்களை நீங்கள் எல்லோரும் ஆதரவளித்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து ஒரு வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு, பாசத்தோடு, உரிமையோடு கேட்டுக் கொள்கின்றேன். தங்கர்பச்சான் அவர்கள் இங்கு வெற்றி பெற்றால் பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக வெற்றி பெறுவார். அது உறுதி. ஏன் தங்கர்பச்சான் இங்கே வெற்றி பெற்றாக வேண்டும்? 57 ஆண்டு காலம் இரு கட்சிகளிடம் மாறி மாறி தமிழ்நாட்டை ஆட்சியை கொடுத்தோம். ஏதோ 10 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் கிடையாது. 57 ஆண்டு காலமாக திமுக அண்ணா திமுக, திமுக அண்ணா திமுக, திமுக அண்ணா திமுக. போதும் போதும், இவர்கள் ஆட்சி செய்தது போதும், தமிழ்நாட்டை நாசம் செய்தது போதும் என்ற முடிவெடுத்து தான் இந்த கூட்டணியில் நாம் சேர்ந்திருக்கின்றோம். இந்த கூட்டணி அடித்தளம், இந்த கூட்டணி வெற்றி பெற்றாக வேண்டும். இந்த கூட்டணி வெற்றி பெற்று 2026 தமிழ்நாட்டில் திமுக அண்ணா திமுக அல்லாத ஒரு கூட்டணி ஆட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி அங்கம் இருக்கின்ற ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும். அந்த நோக்கம் இதற்காகத்தான் இந்த தேர்தலில் இந்த கூட்டணியில் சேர்ந்தோம். எதிரணியிலே காங்கிரஸ் வேட்பாளர் விஷ்ணு பிரசாத், தேமுதிக வேட்பாளர் சிவக்கொழுந்து. காங்கிரஸ் வேட்பாளர் விஷ்ணு பிரசாத், ஆமா என்னுடைய மைத்துனர் தான், ஆனா டெபாசிட் இழக்கணும். அவருக்கும் இந்த தொகுதிக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? நேற்று ஒரு கூட்டத்தில் பேசுறாரு, இந்த தேர்தலில் ஒரு கல்யாணம் போல பேசுறாரு. இந்த கல்யாணம் தேர்தல் கல்யாணமா, இந்த கல்யாணத்துல அவர் தான் மாப்பிள்ளையா, ஆனா சட்டை அவர் சட்டை போட்டுக்கிற சட்டை அமைச்சர் தான். உங்களுக்கு என்ன புரியல? நம்ம மாப்பிள்ளை இங்க நிக்கிறார், இவர் தான் உள்ளூர் மாப்பிள்ளை.
இவர் எல்லாருக்கும் தெரியும். நம்ம மாப்பிள்ளை தங்கர் பச்சான உலகம் முழுவதும் உள்ள மக்களுக்கு தெரியும். விஷ்ணு பிரசாத் கல்யாண மண்டபம் மாறி வந்துட்டார். அவருடைய கல்யாண மண்டபம் ஆரணி தொகுதியில் இருக்கு. இது கடலூர் தொகுதி, இது நம்ம மண்டபம். இன்னொரு வேட்பாளர் தேமுதிக வேட்பாளர் சிவக்கொழுந்து, பண்ருட்டி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். அவர் ஏதாவது அந்த தொகுதிக்கு ஏதாவது செஞ்சிருக்கிறாரா? உங்களுக்கு ஏதாவது செஞ்சிருக்கிறாரா? எதுவுமே கிடையாது. இதோ தங்கர் பச்சான் நம்முடைய இனமான காவலர் மருத்துவர் ஐயாவால் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றார். உங்களை உரிமைகளை மீட்டு தர ஐயா அவர்கள் அவரிடம் சொல்லியிருக்கின்றார்கள். உங்கள் உரிமைகளை மீட்டெடுக்க வருகை தந்திருக்கின்றார். தங்கர் பச்சான் அவர்களும் இந்த அன்புமணி ராமதாஸ் அவர்களும் சேர்ந்து நிச்சயமாக உங்களுக்கு பாடுபடுவோம். எனக்கு இன்னொரு வருத்தம், நான் இந்த பகுதியில் வந்து கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு. அந்த வருத்தத்தை நிச்சயமாக மீண்டும் நான் அடிக்கடி தொடர்ந்து நான் வரப்போறேன், தொடர்ந்து வரப்போறேன். ஏன்னா இது மிக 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 பின்தங்கிய பகுதி. இந்த பகுதி, இந்த தொகுதி தொழிற்சாலைகளே கிடையாது, விவசாயத்தை நம்பி இருக்கின்றோம். ஆனால் இந்த திமுக அரசு விளைநிலங்களை அடிச்சு அடிச்சு கொள்ளடிச்சு கொள்ளடிச்சு NLC நிர்வாகத்துக்கும் கொடுக்குது, இந்த சிமெண்ட் ஃபேக்டரி கொடுக்குது, எல்லாத்துக்கும் பிடிச்சி நாசப்படுத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் முடிவு கட்ட வேண்டும். அதற்கு இங்கே தங்கர் பச்சான் அவர்கள் வெற்றி பெற்றாக வேண்டும். தங்கர் பச்சான் அவர்கள் அவர் நினைச்சிருந்தாருன்னா எவ்வளவு பணம் சம்பாதிச்சிருக்கலாம், எவ்வளவு சினிமாவை பார்த்திருக்கீங்களே. ஆனா நான் அவர் சினிமா பத்தி நான் பேச வரல. இங்க அழகி பத்தியோ அல்லது பள்ளிக்கூடம் பத்தியோ களவாடிய பொருள்களை பத்தி எல்லாம் பேச வரல. நான் எனக்கு அவர் படம் ரொம்ப எல்லா படமும் பிடிக்கும். ஆனா அதுல பிடிச்ச படம் ரொம்ப பிடிச்ச படம் அழகியும் பள்ளிக்கூடமும். பள்ளிக்கூடம் ஏன் தெரியுமா பிடிக்கும்? ஏன்னா அந்த பள்ளிக்கூடம் படம் மூலமாக இப்ப பழைய மாணவர்கள் எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு அவங்க படிச்ச பள்ளிக்கூடத்துக்கு நிதி உதவி செஞ்சு அந்த பள்ளிக்கூடத்துல புதுப்பிக்கிறாங்க. அதுதான் ஒரு இயக்கம், அதுதான் ஒரு மாற்றம், அதான் ஒரு புரட்சி. அப்படி ஒரு புரட்சியாளர் நம்முடைய தங்கர் பச்சான் அவர்கள். அவர் ஒரு விவசாயி, அவர் ஒரு விவசாயி அடிப்படையில் இன்னைக்கு காலையில கூட விவசாயம் பண்ணிட்டு தண்ணி பாசு தான் வந்து இங்க ஓட்டு கேட்டுட்டு இருக்காரு காலையில இருந்து. ஆனா மற்ற ரெண்டு வேட்பாளர்கள் விவசாயத்துக்கு சம்பந்தம் இருக்கா? ஒண்ணும் கிடையாது. அவங்க எல்லாம் பணத்தை நம்பி இருக்கிறாங்க. ஆனா நம்ம யாரை நம்பி இருக்கிறோம்? உங்களை நம்பி இருக்கிறோம். என் தம்பிகளை, என் தங்கைகளை, என் சகோதரிகள், தாய்மார்கள், நம்முடைய உழைப்பை நம்பி இருக்கிறோம். நம்முடைய உழைப்பை நம்பி இருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா தமிழ்நாடு முழுவதும் இந்த ரெண்டு கட்சியும் வேண்டாம்ப்பா, இந்த ரெண்டு கட்சியும் அரசியல் செய்யல, இந்த பதவி வைத்து இவர்கள் எல்லாம் வணிகம் வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அண்ணா அவர்கள் இந்த கட்சிகளை தொடங்கிய காரணம் என்ன? இவர்கள் நேர்மையான ஆட்சி பண்ணுவாங்க, தமிழுக்கு பாடுபடுவாங்க, விவசாயிகளை முன்னேற்றுவாங்க. அந்த காரணத்துக்காக அண்ணா கட்சி தொடங்கினார். ஆனா அண்ணா தொடங்கின அந்த காரணத்தை எல்லாம் மறந்துவிட்டு இவர்கள் இருவரும் சேர்ந்து கொள்ளையோ கொள்ளையடிச்சு நாசப்படுத்தி ஒரு பக்கம் குடியார நாடா மாறிடுச்சு தமிழ்நாடு, இன்னொரு பக்கம் போதை நாடா மாறிடுச்சு தமிழ்நாடு.
ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகள்லாம் இன்னைக்கு கஞ்சா அடிச்சிட்டு இருக்கிறான். ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் இந்த தேர்தலில் நாம் மிகப்பெரிய வெற்றி பெற்றாக வேண்டும். நம்முடைய வெற்றி வேட்பாளர் தங்கர்பச்சான் அவர்கள் வெற்றி பெற்றாக வேண்டும். வெற்றி பெற்றால் தான் அடுத்த சட்டமன்ற தேர்தலில் நாம் வெற்றி பெற முடியும். நாம் வெற்றி பெற முடியும். நம்ம ஏன் கட்சி தொடங்கணும்? நம்ம என்ன திமுக அண்ணா திமுக மாத்தி மாத்தி அவங்க முதலமைச்சர் ஆக்கிறத நம்ம கட்சி தொடங்கணும்? நம்ம ஆட்சிக்கு வரணும், நம்ம ஆளணும். நம்ம ஆண்டுட்டு 10.5% நம்ம போய் கெஞ்சிட்டு இருக்கிறோம். ஐயா 10.5% கொடுங்கய்யா, ஐயா எங்க பிள்ளைங்க படிக்க வைங்க, எங்க பிள்ளைங்க வேலை கொடுங்க ஐயா. இவங்க ரெண்டு பேரும் கொடுக்கிற நிலையில இல்ல. ஏன்னா அவங்க மனசுல கொடுக்கணும்னு நினைப்பு இல்ல. அதனால இதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. இவங்க எல்லாம் நம்மள ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு இவங்க ரெண்டு கட்சி முதலமைச்சர் ஆக்கிட்டு கடைசியில அவங்க கிட்ட ஐயா இந்த சமுதாயத்தை எப்படியாவது முன்னேற்றுங்க, இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு எப்படியா நடத்துங்க, ஒரு 500 சாராய கடையை மூடுங்க ஐயா, பிள்ளைகளுக்கு கல்வியை கொடுங்க ஐயா, முந்திரி வியாபாரிகளுக்கு கொஞ்சம் விலை கொடுங்க ஐயா, கரும்புக்கு கொஞ்சம் விலையை கொஞ்சம் கூட்டி கொடுங்க ஐயா. எதுவுமே கிடையாது. அதனால இனி இவங்க எல்லாம் வேண்டாம், இந்த ரெண்டு பேரும் வேண்டாம், நம்ம ஆளணும். நம்ம ஆளணுமா வேண்டாமா? உறுதியா நம்ம ஆளணும். அதற்கு நம்முடைய அண்ணன் தங்கர்பச்சான், என்னுடைய அண்ணன் தங்கர்பச்சான் அவர் வெற்றி பெற்றாக வேண்டும். அவர் அரசியல் வரணும்னு அவசியம் கிடையாது. ஆனா அவர் அவருடைய எழுத்து மூலமா, அவருடைய திரைப்படங்கள் மூலமா, அவருடைய கட்டுரைகள் மூலமா எத்தனையோ செய்தித்தாள கட்டுரை வந்துட்டே இருக்கும். அவருடைய வலைத்தளங்கள்ல அவர் பதிவு போட்டு இருப்பார். மக்களே முன்னேறணும், மக்களே திருந்துங்கள், அப்படி எவ்வளோ சிந்தனை, தொலைநோக்கு சிந்தனை உள்ளவர். அப்படிப்பட்டவர் இன்னைக்கு நானே களத்துல வர்றேன், நானே வர்றேன், வந்து நம்ம மக்களை மீட்டெடுப்பேன், மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவேன் என்று முடிவெடுத்து விட்டார். அவர் நினைச்சிருந்தா அவருக்கு எல்லா முதலமைச்சரும் தெரியும். எம்ஜிஆர்ல இருந்து, கலைஞர்ல இருந்து, ஜெயலலிதாவில இருந்து, எடப்பாடி பழனிசாமியில இருந்து, இப்ப இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் இருந்து எல்லா முதலமைச்சரும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவர் இன்று பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக உங்கள் முன் நின்று கொண்டிருக்கின்றார். அதற்கு காரணம் நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவருடைய கொள்கை பிடிப்பு தான் காரணம். கொள்கை பிடிப்பு தான் காரணம். இன்னும் நிறைய நேரம் இருக்கு. நிச்சயமா நான் அடுத்தது நான் வெற்றி விழாக்கு வரேன். நானு நீண்ட நாள் ஒரு மணி நேரம் நான் பேச போறேன். இதே இடத்துல பேசுறேன் நான். தங்கர்பச்சான் அவருடைய வெற்றி விழாவுக்கு நான் வருவேன். அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்திங்க. ஊர் ஊரா போங்க, கிராம கிராமமா போங்க, இதெல்லாம் பிரச்சாரம் நீங்க பண்ணணும். என் தம்பிகளும் என் தங்கைகளும் சகோதரிகளும் ஊர் ஊரா போய் பண்ணுங்க. இது நமக்கு மிக முக்கியமான தேர்தல், மிக முக்கியமான தேர்தல். ஒரு பக்கம் ஸ்டாலின் அவர்கள் நம்ம ஐயாவை விமர்சனம் பண்றார், இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏதோ நம்ம துரோகம் பண்ண மாதிரி சொல்லிட்டு இருக்கார். நம்ம என்ன துரோகம் பண்றோம்? நாம உங்களை வாழ வச்சிட்டு இருக்கோம் ஐயா. திமுக அண்ணா திமுக ஒவ்வொரு முறையும் அவங்களுக்கு உயிர் கொடுத்து இந்த ரெண்டு கட்சியை தோல்ல சுமந்துட்டு இருக்கோம். நாம யாரும் துரோகம் பண்ணது கிடையாது. துரோகம் நம்ம பரம்பரையில நம்ம ரத்தத்துல கிடையாது. மற்றவங்களுக்கு உயிர் கொடுக்கின்ற கட்சி தான் நாங்க. நாங்க பாட்டாளிகள், நாங்க பாட்டாளிகள். நாங்க நெத்தியில எங்க நெத்தியில வேர்வை வரும். மற்றவங்களுக்கு உழைச்சு உழைச்சு நாங்க தியாகம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? ஒவ்வொரு முறையும் எங்களுக்கு துரோகம் பண்ணி துரோகம் பண்ணி துரோகம் பண்ணி எதுக்கு நாங்க கேட்டோம் உங்களை? என்ன கேட்டோம் நாங்க உங்களை? இந்த சமுதாயம் வாழணும், இந்த அடித்தள மக்கள் முன்னேறணும், இந்த மக்களுக்கு கல்வி கிடைக்கணும், வேலை வாய்ப்பு கிடைக்கணும். அதுக்கு தான் உங்ககிட்ட நாங்க கேட்டோம். இதுதான் உங்ககிட்ட கூட்டணியே வந்தோம். ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? அரை ஒரே ஏதோ சட்டம் கொண்டு வந்து ஏன் உங்களுக்கு உண்மையிலே நீங்க இடஒதுக்கீடு கொடுத்துருக்கணும்னா நீங்க ஒரு மாதத்துக்கு முன்பு கொடுக்க வேண்டியதுதானே? தேர்தல் அன்னைக்கு 4 மணிக்கு தேர்தல் அறிவிச்சுட்டாங்க. அறிவிக்கிறது நேரம் எல்லாம் தெரியும். 12 மணிக்கு நேரம் வந்து இவ்வளவுதான் சீட்டு கொடுப்போம் உங்களுக்கு, நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா நாங்க 1 மணிக்கு சட்டம் கொண்டு வருவோம். இவர் வந்து நம்ம கொடுக்குறாரா, மனசார கொடுக்குறாரா? இப்ப பேசுற என்னமோ நம்ம கூட்டணி போனோமா அங்க போனோமா, நாங்க எங்கேயும் போல எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்க தான் போறீங்க, நாங்க இதுலதான் இருக்கிறோம், நீங்க தான் வெளியே இருக்கிறீங்க. நான் சொல்றேன், இங்க இருக்கிற தொகுதியில் இருக்கிற அதிமுக உடைய நிர்வாகிகள், அதிமுக வாக்காளருக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள், உங்க வாக்கை வீணடிக்காதீங்க. ஏன்னா இந்த தேர்தலில் உங்க வாக்குகளை வீணாக்காதீங்க. ஏன்னா இது தேசிய தேர்தல், பிரதமர் தேர்தல், இது சட்டமன்ற தேர்தல் கிடையாது, இது முதலமைச்சர் தேர்தல் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலில் முதலமைச்சர் ஆக போறது கிடையாது, இந்தியாவின் பிரதமர் ஆக போறது கிடையாது, தேசிய கட்சி யாரும் உங்க கூட கூட்டணியும் கிடையாது. ஆனா நீ வெற்றி பெற போறதும் கிடையாது. ஆனா இந்த வாக்கு உங்களுக்கு என்ன, திமுக தோக்கடிக்கணும் அவ்வளவுதானே. உங்க ஓட்டெல்லாம் நம்முடைய தங்கர்பச்சான் மாம்பழத்துக்கு எங்களுக்கு போடுங்க, உறுதியா திமுக தோல்வி அடையும், காங்கிரஸ் கட்சி தோல்வி அடையும். அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்திங்க. இன்னொரு 2 நிமிஷம் இருக்கு. அதனால இதெல்லாம் சிந்திங்க. உண்மையா நீங்க எல்லாமே சேர்ந்து நீங்கள் எல்லாம் நம்முடைய தங்கர்பச்சான் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர், ஒரு விவசாயி, ஒரு படைப்பாளி, ஒரு எழுத்தாளர், ஒரு சிந்தனையாளர், உங்களில் ஒருவர், உங்களில் ஒருவர், மீண்டும் மீண்டும் உங்களில் ஒருவர் தங்கர்பச்சான் அவர்களை நீங்கள் எல்லோரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு பணியோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு இப்போ தங்கர்பச்சான் அவர்கள் பேச இருக்கின்றார். ஒரே நிமிஷம் தான் இருக்குது.
வணக்கம். நான் எல்லா இடங்களையும் சுத்திட்டு வரேன். என்னை எல்லாருமே ஒரு பொது வேட்பாளராக பார்க்கறாங்க. அதான் எனக்கு வியப்பா இருக்கு. எல்லா சாதி மக்களும் என்னை தங்களுடைய பிள்ளையா பார்க்கறாங்க. எல்லா மதத்துக்காரங்களும் என்னை வேறுபாடு இல்லாம பார்க்கறாங்க. எல்லா கட்சிக்காரங்களும். இது யாருக்குமே நடந்ததில்லை. ஏன்னா அப்படிப்பட்ட பணியை நான் கடந்த காலத்துல பண்ணியிருக்கேன். அதிமுக எனக்கு ஓட்டு போட போகுது, நீங்க பாருங்க. திமுக காரங்க எனக்கு ஓட்டு போட போறாங்க. நீங்க பாருங்க, அவ்வளவு வேலை நான் பண்ணிருக்கேன். நன்றி. எனக்கு மாம்பழத்துல வாக்களிங்க.
நான் மீண்டும் சொல்றேன், தங்கர்பச்சான் அவர்கள் நான் அவர் சொன்னது போன்ற ஒரு பொது வேட்பாளராக மருத்துவர் ஐயா அவர்கள் இங்கே நிறுத்தி வைத்திருக்கிறார். பொது வேட்பாளர்னா என்ன? எல்லா ஜாதி, மதம், இனம், மொழி கடந்து, எல்லாத்தையும் கடந்து, எல்லா தொழிலையும் கடந்து இங்கே உங்களில் ஒருவனாக இங்கே நிற்கின்றார் நம்முடைய தங்கர்பச்சான் அவர்களை. நீங்கள் எல்லோரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு பணியோடு, பாசத்தோடு, உரிமையோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.